தருமபுரம் ஆதீன திருமடத்தில் குழந்தைகள் தினவிழா. தருமபுரம் ஆதீனகர்த்தர் பங்கேற்று எழுநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு பழம் மற்றும் இனிப்பு வழங்கி அருளாசி கூறினார். நாடெங்கும் குழந்தைகள் தின விழா இன்று கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை தர்மபுரத்தில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான ஸ்ரீ குருஞான சம்பந்தர் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. பள்ளி தலைமை ஆசிரியர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் அப்பள்ளியில் பயிலும் எழுநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் அருகில் உள்ள தர்மபுரம் ஆதீன திருமடத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். அங்கு நடைபெற்ற நிகழ்ச்சியில் தர்மபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாசாரிய சுவாமிகள் கலந்து கொண்டு அனைத்து குழந்தைகளுக்கும் பழம் மற்றும் இனிப்புகளை வழங்கி அருளாசி கூறினார். முன்னதாக ஜவஹர்லால் நேரு வேடமணிந்த பள்ளி மாணவன் குருமகா சன்னிதானத்திற்கு மலர்கொத்து வழங்கி வரவேற்பு தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.